Stunt master Kothandaraman காலமாயிருக்காரு அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகிருக்கு. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா தமிழ் சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றி வந்தவர் தான் kothandaraman. உடல்நலக்குறைவு காரணமா சென்னை பெரம்பூர்ல இருக்க அவரோட இல்லத்துல காலமாயிருக்காரு. சென்னையை சேர்ந்த பிரபல ஸ்டண்ட் மாஸ்டரான kothandaraman தமிழ் சினிமாவில் பல்வேறு திரைப்படங்கள்ல ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றி இருக்காரு. இருந்தாலும் இவர் கலகலப்பு திரைப்படம் வழியா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படத்துல அவரோட அசாத்திய நடிப்பு வழியா அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் அவருக்கு வந்துச்சு. இந்த நிலையில இருபத்தஞ்சு வருஷமா தமிழ் சினிமாவில ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றி வந்த இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. சென்னை பெரம்பூர்ல இருக்க அவரோட இல்லத்துல காலமாயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகிருக்கு. kothandaraman அவருடைய மறைவுக்கு திரை பிரபலங்கள், ரசிகர்கள் எல்லாருமே இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சந்தானம் அவர் கூட இவர் வந்து கலகலப்பு படத்துல நடிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பெற்ற படம் அப்படின்னு சொல்லலாம். முன்னணி நடிகர்களோட படங்கள்ல இவர் வந்து ஸ்டண்ட் மாஸ்டரா இருந்திருக்காரு. ராம்கி அவர் நடிச்ச எல்லாமே என் பொண்டாட்டி தான், முரளி அவர் நடிச்ச படம், சிவாஜி அவர் நடிச்ச எல்லாமே என் ராசா தான், ஒன்ஸ் மோர் உள்ளிட்ட படங்கள்ல இவர் சண்டை பயிற்சியாளரா பணியாற்றி இருக்காரு. பகவதி, திருப்பதி, கிரீடம், வேதாளம் இந்த படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சுந்தர்சி அவர் தான் கலகலப்பு படத்துல இவரை காமெடி நடிகரா ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு. அதாவது கலகலப்பு படத்துல அவரோட காமெடி காட்சிகள் எல்லாம் இப்ப வரைக்குமே ரசிகர்களை சிரிக்க வைக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இவருக்கு கொஞ்ச நாளாவே உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடல்நலக்குறைவு காரணமா தான் சென்னை பெரம்பூர்ல அவரோட இல்லத்துல காலமாயிருக்காரு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாம அறுபத்தஞ்சு வயசான இவருக்கு உடல்நலக்குறைவு கொஞ்ச நாளாவே இருந்திருக்குங்க. இவரோட வீட்டிலேயே உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு. kothandaraman அவங்களுடைய மரணம் திரையுலகில் இருக்க பல பேருக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ரசிகர்களும் திரையுலகினரும் இவங்களோட குடும்பத்துக்கு இரங்கலை சமூக வலைதளத்துல தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் இவருடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிக்கலாம்.